ரயில்வே துறை நடவடிக்கை மேற்கொள்ளாவிட்டால் வரும் நவம்பர் பதினாறாம் தேதி அன்று மாபெரும் ரயில் மறியல் போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளதாக அரக்கோணத்தில் அதிமுக துணை கொறடாவும் சட்டமன்ற உறுப்பினருமான சு ரவி பேட்டி. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் இரு நகரங்களை ஒன்றிணைக்கும் வகையில் ஆங்கிலேயர் காலம் முதல் இரட்டை கண் சுரங்கப்பாதை வாகனங்கள் வந்து செல்லும் வகையில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. நாளடைவில் வாகன போக்குவரத்து அதிகரித்ததால் பொதுமக்கள் வாகனங்களுக்கிடையே சிக்கிக் கொள்ளாமல் இருக்கும் வகையில் மூன்றாவது கண் சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டது. ஆனால் போதிய பராமரிப்பு செய்யப்படாத காரணத்தினாலும் வடிகால் கால்வாய்கள் சிறிய முறையில் அமைக்கப்பட்டதாலும் மூன்றாவது கண் சுரங்கப்பாதை மக்களுக்கு பயனற்ற நிலையில் மாறியது. இதனால் பொதுமக்கள் வாகன நெரிசலில் சிக்கி கடுமையாக பாதிக்கப்பட்டு வந்தனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சுரங்கப்பாதையை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்ட அதிமுக துணை கொறடாவும் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினருமான சு ரவி விரைவில் அரசு அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொள்ளாத பட்சத்தில் செப்டம்பர் ஐந்தாம் தேதி அன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார். அதன்படி இன்று அரக்கோணம் பழனிப்பேட்டை பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து எம் எல் ஏ ரவி செய்தியாளர்களுடன் பேசுகையில், இனியும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் வரும் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி அன்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனையின் பெயரில் மாபெரும் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்தார். மேலும் கடந்த அதிமுக ஆட்சியில் மேம்பாலம் அமைக்க ரூபாய் எண்பது கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாகவும், ஆனால் மத்திய அரசு மேம்பாலம் கட்ட அனுமதி அளிக்காததால் திட்டம் கைவிடப்பட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக அரக்கோணம் ரயில் பயணிகள் சங்கம் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
அரக்கோணம் நகர மைய பகுதியிலே இருக்கக்கூடிய இரட்டைக்கண் வாராபதி, அந்த இரட்டைக்கண் வாராபதிகள் கிட்டத்தட்ட பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் முந்நூற்றி அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட அந்த வாராபதி. அந்த வாராபதியில் வந்து இன்றைக்கு அரக்கோணம் நகர மைய பகுதியில் இருக்கு. நகர மைய பகுதியில் இருக்கிறதுனால கனரக லாரிகள்லாம் போக முடியாது, பேருந்துகள் போக முடியாது, ஆம்புலன்ஸ்லாம் போக முடியாத சூழ்நிலை நீண்ட காலமாக இருந்து வருகிறது. அதை நான் அம்மா இடத்துல சொல்லி அதற்கு மேம்பாலம் அமைக்கணும்னு சொல்லி அம்மா கூட எண்பது கோடி நிதி ஒதுக்கீடு செய்தார்கள். ஆனால் இந்த ரயில்வே நிர்வாகம் வந்து அதுக்கு ஃபீஸபிலிட்டி இல்லை, முடியாது என்று கைவிரித்து விட்டார்கள். ஆகவே இன்றைக்கு இந்த இரட்டைக்கண் வாராபதியை அகலப்படுத்தணும், உயர்த்தணும். நாலரை மீட்டர் உயர்த்தி எல்லா கனரக லாரிகளும் பேருந்துகளும் போனோம் போனாதான் இந்த நகரம் வளர்ச்சி அடையும். அதனால இந்த நகர இந்த இரட்டைக்கண் வாராபதியை உடனடியாக அகற்றி பெரிய அளவில் திரு திருவான்மியூர் இந்த திருநின்றவூரில் பெரம்பூர் வில்லிவாக்கத்துலலாம் இருக்குது. ஆக பஸ்ஸுக்கெல்லாம் தாராளமாக போய் வர்றதுக்கு ரெட்டைக்கண் வாராவதியை சீரமைத்து எங்களுக்கு வந்து இந்த நகர மக்களுக்கு கொடுக்கணும். இன்று தான் இன்னைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். இதை இன்னைக்கு உடனடியாக இந்த ரயில்வே நிர்வாகம் செய்யணும். இல்லை என்று சொன்னால் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களுடைய அனுமதி பெற்று நாங்கள் நவம்பர் பதினேழாம் தேதி நிச்சயமாக ரயில் மறியல் போராட்டத்தை நடத்துவோம். ஆகவே இந்த போராட்டம் தொடரும். இந்த இரட்டைக்கண் வாராவதியை இடித்துவிட்டு புதிய இரட்டைக்கண் வாரா வாராவதியை கட்டி மக்கள் போக்குவரத்துக்கும் பஸ்ஸெல்லாம் போக்குவரத்துக்கும் எங்களுக்கு நல்ல வசதி செய்து கொடுக்கின்ற வரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் arakkonam சட்டமன்ற தொகுதி தொடர்ந்து போராட்டம் நடத்தும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.